Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோயம்புத்தூர் முன்னாள் சட்டக்கல்லூரி மாணவர்கள் சந்திப்பு. அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் நிறுவனத் தலைவர் ஆர்.கே.குமார் பங்கேற்பு. கோயம்புத்தூர் சட்டக்கல்லூரி 1979ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இதில் தொடங்கப்பட்ட முதலாம் ஆண்டு சட்டக்கல்லூரியில் படித்த மாணவர்கள் ஆனைகட்டி பகுதியில் அமைத்து தனியார் விடுதியில் சந்திக்கும் நிகழ்வு நடைபெற்றது. முன்னாள் சட்டக்கல்லூரி மாணவர்கள் சங்கத்தின் தலைவர் வழக்கறிஞர் சஞ்சயன், செயலாளர் வழக்கறிஞர் ஜெயபிரகாஷ், ஜீவானந்தம் மற்றும் வழக்கறிஞர்கள் சங்கர், சுந்தரவடிவேல், அற்புதராஜ், விமல்நாத், காந்தி, ரெங்கராஜ், சூரியகுமாரி, பிரபுதுரை, பிரைட் தேவராஜ், பார்பரா லிடியா மற்றும் கோவை, பொள்ளாச்சி, சென்னை, ஈரோடு, சேலம், திருநெல்வேலி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டத்தைச் சார்ந்த வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் நிறுவன தலைவர் ஆர்.கே.குமார் கலந்து கொண்டார். அப்போது முன்னாள் மாணவர்கள் சங்க செயலாளர் ஜெயபிரகாஷ் அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் நிறுவன தலைவர் ஆர்.கே.குமார் அவர்களை விழா மேடையில் அறிமுகம் செய்து வைத்து ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு வலியுறுத்தினார். அப்போது பேசிய ஆர்.கே.குமார் அவர்கள் வருங்காலத்தில் முன்னாள் சட்டக்கல்லூரி மாணவர்களுடன் இணைந்து பல்வேறு சமூக சேவைகளை செய்ய உள்ளதாக கூறினார். மேலும் இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தனது குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
I invite Mr. Krishnakumar, senior journalist. Mr. Krishnakumar வாங்க. அவர் வந்து சென்ட் ஜார்ஜ் போர்ட்ல வந்து சீனியர் ஜேர்னலிஸ்டா இருந்து ரிட்டையர்ட் ஆகி இப்போ ஃபோரம் வச்சிருக்காரு. அந்த மாதிரி நிறைய விங் இருக்கு. ஒரு விங்குக்கு நாங்க இருக்கிறோம். அப்படி இவர் வந்து நிறைய சோஷியல் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் சேரிட்டபிள் ஆக்ட்ஸ் எல்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்காரு. எல்லா அமைப்புகளோடையும் பண்ணிட்டு இருக்காரு. அட்வொகேட்ஸ்னா எங்க இருந்தா ஓடி வந்திருக்காரு. அட்வொகேட்ஸ் மீட்டுன்னா எங்க இருந்தா, ஏன்னா நல்லபடியா போயிட்டு இருக்காரு. பேட்டி எடுக்கிறேன்னு சொல்லி வந்திருக்காரு. அதே போல அவருக்கு ஒரு அறிமுகமும் நாங்க கொடுத்துருக்கோம். நீங்க ஒரு நன்றி மட்டும் ஒரு நிமிஷம் சொல்லிடுங்க.
நீண்ட நேரம் டைம் எடுக்காம இந்த அரிய வாய்ப்பை கொடுத்த எங்களது அமைப்பின் துணைத் தலைவர் அட்வொகேட் ஜெயபிரகாஷ் அவர்களுக்கு கோடான நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த வழக்கறிஞர் இந்த மாதிரி ஒரு மீட்டிங் நடக்குதுன்னு எனக்கு காலையில் இருக்கிற எங்கள் ஒரு அன்னதானம், ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அவர்கள் தான் எங்களுடைய வழிகாட்டி. அவரோட ஆணைக்கிழங்க அவர்களுடைய வழிகாட்டுதல் பிரகாரம் தான் நாங்கள் எல்லாம் இணைந்து செயல்படுறோம். மேடம் சொன்ன மாதிரி எங்கள் அமைப்பும் என்றைக்கும் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து சட்டத்திற்கு மக்களுக்கு விழிப்புணர்வு எடுத்து நடத்துவதற்காக நாங்கள் நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறோம். உங்கள் அமைப்புடன் சேர்ந்து எங்கள் அமைப்பும் சேர்ந்து பணியாற்றும் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்கிறேன்.
ரொம்ப நன்றி.